ஒரு படுகொலைக்கு பின்னரும் இனிமேல் இது நடக்கவே கூடாது என்ற உணர்வு பிரவாகம் வலுவாக இருந்தால் அதுவே தொடர்கின்றது இனிமேல் நடக்கவே கூடாது என்ற உணர்வு பிரவாகம் அர்த்தமிட்டதாகிவிட்டது ஈழத்தமிழின படுகொலை ஒரு வரலாற்று செயல்முறையாக காலனித்துவத்தில் இருந்து ஆரம்பிக்கின்றது குறிப்பாக பிரித்தானிய காலனித்துவத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்றில்

அரசியல் அதிகாரத்தை மையப்படுத்தியது மையத்திலே குவிக்கப்பட்ட அதிகார செயல்முறை சிங்கள அரசிற்கு வன்முறை மீது பெரும்பான்மை சநாயகம் சட்ட வலிவாக்கம் செய்தது பிரித்தானிய காலினத்துவத்தின் புவிசார் அரசியலை மையப்படுத்திய மகாவம்ச மகாவம்ச சிந்தனை மனநிலையும் சிங்கள தேசிய பேர்மாதத்தில் வலுச்சிக்கு வர

தமிழின படுகொலையின் வழி வரைபடம் பேரரசு கட்டமைப்பில் புதுசார அரசியல் நலன்களை தவிர்த்து உருவாக்கப்படவில்லை என்பது ஐயமர தெரிகின்றது புதுசார் அரசியல் நலன்களின் பிராந்திய தளங்களில் ஏகாதிபத்தியத்தை தக்க வைப்பதற்காக பேரரசு கட்டமைப்பை துணை புத்தகிக்கு விட்டுள்ளது அதனுடைய ஒரு வடிவமாகத்தான் இஸ்ரேலையும் ஸ்ரீலங்காவையும் அவதானிக்க வேண்டும் தமிழின படுகொலை நடந்து ஐந்தாவது ஆண்டில்

வியகளுக்கு ஊராகவே அவதானிப்ப அவதானிப்பதற்கு பழக்கப்படுத்தப்பட்டன காலநிதித்துவத்தில் மிக மோசமான விளைவுகளில் இது முக்கியமானது கோர்க்களமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட புவியியல் பிரதேசம் இரண்டும் கடலேண்டிய பிரதேசமாகவே இருக்கின்றது உணவு ஆயுத ஆயுதமயமாக்கப்பட்டது இது இனப்படைகளில் இனப்படைமுறைகளிலுமே ஸ்ரீலங்கா அரசு இஸ்ரேல் அரசு ஏறக்குரிய ஒரே விதமான ஆயுதங்களையும் குட்டிகளையும் பயன்படுத்தி வைத்தியசாலைகளை இழப்பு வைத்து தாக்குதல் நடத்தப்பட்டது வைத்தியசாலைகள் செயலிழந்து காயப்பட்டவர்கள் சிகிச்சை இன்றி இறந்து போனர் உணவுக்காக வரிசையில் காத்திருந்தவர்கள் குண்டுமொழினால் கொல்லப்பட்டார்கள் அனாதை இல்லங்கள் குண்டி வீசி அழைக்கப்பட்டன குழந்தைகள் வீரத்தின்றி கொல்லப்பட்டன மக்களுக்காக உயர்நலவு பாதுகாத்து வைக்கப்பட்ட இடங்கள் குண்டுகளுக்கு எதிராகின தடை செய்யப்பட்ட ஆயுதங்கள் மக்களை கொள்வதற்கு பயன்படுத்தப்பட்டது இவாரு கட்டிகள் நின்னி கொண்டே போகிறது ஆசியாவில் ஸ்ரீலங்கா தீவினது குறிப்பாக திருப்போணமலை துறைமுகத்தின் கேந்திர முக்கியத்துவமும் மத்திய கிழக்கில் பலத்தீனத்தின் கேந்திர முக்கியத்துவமும் குடிசார் அரசியலில் கோலோச்சுவதற்கு பேரரசுக்கு மிக அவசியமானது பேரரசை கட்டமைப்பதற்கு அதன் நலன் சார்ந்த எந்த விலையையும் கொடுப்பதற்கு பேரரசு தயாராக இருப்பதை இவை ஓடிட்டு காட்டுகின்றன பேரரசு அதன் வலையமைப்பும் உற்பத்தி செய்கின்ற இராணுவ தடவாளங்களுக்கும் பேரரசின் பொருளாதார இருப்பிற்கும் தொடர்ந்து உருவாக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் போர்க்களங்களுக்கும் இடையே நெருங்கிய தொடர்பு இருப்பதை யாரும் மறக்க முடியாது பேரரசை கட்ட முயலும் நாடுகள்தான் மனித உரிமையையும் பொறுப்பு கூறலையும் போதிக்கின்றன என்பது அபத்தம் இவை இரண்டுமே ஊராத்தன்மை கொண்டவை இது அரசீன படுகொலையில் படுகொலையில் மிக தெளிவாகவே ஒன்று செய்யப்பட்டுள்ளது இரண்டாயிரத்தி இரண்டு பேச்சுவார்த்தை முடிவடைவதற்கு அமெரிக்கா காரணமாக இருந்தது என்பது ஏற்கனவே ஆய்வுகள் மூலம் வெளிவந்த உண்மையாக உள்ளது அதுவே இன்று ராசாவித்திற்கு எதிராக ஐக்கிய நாடுகள் பாதுகாப்புத் துறையில் தனது வீட்டு அதிகாரத்தை பயன்படுத்துகின்றது ஐநா துறையில் அதன் ஏனைய அலங்கலும் கருது சமூகம் அதன் கட்டமைப்பும் ஒவ்வாறு மொழிவாய்க்காலில் மிகப்பெரிய மனித பேரங்கிலத்தை தடுக்க முடியாமல் போன்றோம் அதேபோல் இன்று அவர்களால் பலத்தீன பணிகளையும் கடத்த முடியாமல் போனது உனக்கு ஆச்சரியத்தை தரவில்லை இவை அனைத்துமே மக்கள் சக்தியின் நம்பிக்கையை கட்டி எழுப்ப அனைப்பையும் விளக்கின்றன விடுதலைதான் நம்பிக்கையில் அடக்குமுறை மக்களுக்கு குழந்தையே கட்ட முடியாது ஏனெனில் விடுதலையின் செய்திகளாக அடக்குமுறை பொறுப்பற்ற பெற்றவர்களும் பாதிக்கப்பட்டே இருக்கின்றார்கள் விடுதலை நம்பிக்கையை மக்களிடமிருந்து அகற்றும் போர் உத்தி தமிழ்த் தேசியத்தின் மீதான நம்பிக்கையை சிதைக்கின்ற முயற்சியாகும் ஈழத்தம் இனத்தின் மீதான கட்டமைக்கப்பட்ட இனப்படுகளை பல்வேறு உதிகளை பயன்படுத்தி புது புது வடிவங்களை எடுத்துள்ள அது ஈழத் தமிழத்தின் தன்னிரவு பொருளாதாரத்தின் மீது பண்பாட்டின் மீது கல்வியின் மீது ஈழத் தமிழத்தின் மரங்கள் மீது சைவ தலங்கள் மீது தொல்லியின் வரலாறு மீது ஈழத் தமிழத்தின் வரலாறு மீது உல தமிழகத்தின் மீது திணிக்கப்பட்டுள்ள உளவியல் போரும் கட்டமைக்கப்பட்ட இனப்படுகையின் வடிவமாகவே கருத வேண்டியுள்ளது உளவியல் போரின் நோக்கம் ஈரத்தமிழம் கமல் தேசியத்தின் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கையை சிதைத்ததாகும் கமல் தேசியத்தின் நம்பிக்கை ஒழுமியங்கள் தான் ஈழத்தமிழத்தின் கூட்டு பிரஜையை வைத்துக் கொண்டுள்ளது கமல்தேச நிலத்தின் மீதான போரின் பரிமாணங்களின் வடிவங்கள் எல்லோரும் அறிந்தது ஈழ ஆக்கிரமிப்பு வடகட்ட மாநிலத்தின் ஊடாக தொல்லியல் வனரசு மகாவலி உற்பத்தி ஏனிய அபிவிருத்தி திட்டங்கள் ஊராகவும் சிங்களாக்களின் ஊடாகவும் சிதப்பதற்கான முயற்சியாகும் கமல்தேச கோரிக்கையை சவாலுக்கு உட்படுத்ததை ஊடாக உள்ள தமிழத்தின் இருப்பை கேள்விக்கு உட்படுத்தல் மிக இழுவாக உள்ளெடுக்கப்படுகிறது உள்ள தமிழத்தின் அக முரண்பாடுகளான சாதியம் ஆணாதிக்கம் மத அடிப்படைவாத கூறுகளை சூழல்கள் போக்கு மிக அன்பிக்கலமாக அதிகரித்துள்ளது அமல் தீவியம் ஒரு முற்போக்கான கருத்தியல் அது ஏற்கனவே அவர் அகமுரண்பாடுகளை அடங்கி ஆராய்ந்துள்ளது அதற்கான தீவியை நோக்கி பயணித்துள்ளது வீழ தமிழத்தின் உரிய தலைமுறையை கூட்டு விடுதலையின் நிலையில் இருந்து திசை இருப்பதற்காக போதைப் போர் வழக்கு பிழைப்பில் தாராளமாக வாதனை தூரப்பட்டுள்ளன சினிமா பாணியில் வெவ்வேறு தூக்களை உருவாக்கி உறுப்புகளை கட்டமைத்துக் கொண்டிருக்கின்றது கேளிக்கை நிகழ்வுகளை ஒழுங்கமைத்து கதாநாயக மைய வாழ்வியல் செல்லுடையை உருவாக்குகிறது கதாநாயக மாறி மைய வாழ்வியல் நீரோட்டம் சுய ஜனநாயக சிந்தனையை சிதைக்கின்றது ஆசிரியர் விளக்கம் உறவுகளை உள்ளப்பொழுதுமில்லாதவாறு ஈழத் தமிழினம் தனது இருப்பின் மீதான அச்சுறுத்தலை எதிர்கொள்கின்றது ஈழத் தமிழினத்தின் இருப்பை சவாலுக்கு உட்படுத்தும் மரங்களை எதிர்த்து போராட வேண்டிய வரலாற்று கட்டாயத்திற்கும் வலித்து நிற்பிக்கப்பட்டுள்ளது இந்த வரலாற்று கடமை யாரும் ஒட்டுமொழி பொருட்களிலிருந்து விலகிச் செல்ல முடியாத வரலாற்று பெருமைக்குள் நாம் இருக்கின்றோம் பேரரசத்தின் குறிவு மட்டுமல்ல அடக்குமுறையின் எதிர்ப்பின் முடிவுடன் கூட முடிவாய்க்கால் தமிழ் தமிழின படுகொலை நினைவு நாளில் தொற்றுக்கோக்காக கொல்லப்பட்ட உறவுகளையும் நினைத்தது அவர்கள் சுமந்து வந்த கனவுகளையும் இணைப்புகளையும் இணைத்து

உலக தமிழினம் தமிழின படுகொலைக்கான நிதியை சர்வதேச விசாரணை கூட கோரி வருகின்றது அக்கோரிக்கையை மீண்டும் ஒரு தனித்துவமான தேசத்திற்குரிய அழகுகளை இனம் நான்கு கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலை கூட தமிழின இருப்பு இதுவும் இனவழிப்பு போரின் ஓர் அங்கம் என நாம் கருதுகின்றோம் தமிழர்கள் ஒரு தேச அங்கீகாரத்தை கூறியவர்கள் என்பதையும் தமிழர்களின் ஒருபோதும் கணித்துவாத படுத்த இயலாத சுயநிலைய பராதாயின் அடிப்படையில் தமிழர்கள் சுவாட்சியை அங்கீகரிக்கவில்லை உறவு தமிழ் தேச விடுதலை தன் மன்னிப்புடன் உரஞ்சும் கலவிக்க முன்வாய்க்கால் கட்டமைப்பு அழைப்பு விடுக்கின்றனர் நன்றி பொருள்வாய்க்கால் கட்டமைப்பு வடக்கு கிழக்கு なるほど。

Nilo, mira, E dia eu, eu não vou deixar sair. Olha galgaladivê, né tesoura, vem dia eu. E dia eu,

ഗ്രാഗ്രാഗ്ര വിളിക്കാ എടാ